வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். 2018 மாடல் ஹூண்டாயிலேருந்து கிரெட்டா பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த கிரெட்டாவோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அற்புதமான கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா சின்னதாக டென்டோ ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி எந்த ஒரு இது இல்லைங்க. இந்த கிரெட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SX plus வேரியண்ட்டுங்க. இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின் வந்துருங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தாங்க. இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் சர்வீஸ் பார்த்த வண்டிங்க இது. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சரியாக 65,290 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. 2024 ஆகஸ்ட் வரைக்கும் ஃபுல் இன்சூரன்ஸோடு இந்த வண்டி இருக்குங்க. இதில் நமக்கு வரக்கூடிய ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு leather seat cover, reverse camera, automatic mirror adjustment, touch screen audio system, alloy wheel, power window, power steering, AC, airbag, ABS, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக ஒரு காருக்கு தேவையான முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் வந்துடுதுங்க. இந்த கிரெட்டா பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய சூரம்பட்டி என்ஜிஓ காலனியில் இருக்குங்க ஷோரூமில். இந்த வண்டிக்கு கேட்டிருக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா 10.50 சொல்லியிருக்காங்க. 10,50,000ங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.